எப்ப பார்த்தாலும் சில குடும்பங்கள்ல புலம்பல் பாட்டாதான் இருக்குது. அது இல்ல, இது இல்ல, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்ல, அங்க கொடுக்கறதுக்கு காசு இல்ல, முறை செய்யறதுக்கு பணம் இல்ல அப்படின்னு நிறைய குறைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. பைபிள்ல ஒரு அழகான வாசம் இருக்குது, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர் அப்படின்னு. அதாவது நம்ம தேடி பார்த்தா கூட நம்முடைய குடும்பங்கள்ல குறைவு இருக்காதான். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான வார்த்தை பாருங்க, எவ்வளவு நம்ம சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை பாருங்க. அந்த வார்த்தைகள் நம்முடைய குடும்பத்துல பலிக்கணுங்க. இல்லைங்கிற வார்த்தையே நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடாது. ஒருவேளை மற்றவங்க வந்து கேட்டாலும் கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும். யாருக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் அப்படின்னா, தேவ சமூகத்துல தேவனோடு இருக்கிறவங்களுக்கு தான் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம். அதனால நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டேன்னு சொல்லுதே, எங்களுடைய வாசஸ்தலங்கள் குறைவில்லாத வாசஸ்தலங்களா இருக்கணும். எங்க வீட்டுல எல்லா பொருட்களும், எங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கணும். நாங்க எப்போதும் அது இல்ல இது இல்ல பஞ்சு பாட்டு பாடக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிங்க. நிச்சயமாய் வரப்போகிற நாட்கள்ல நம்முடைய கூடாரம் குறைவில்லாத கூடாரமாக இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில நம்முடைய திருமுகத்தை நாங்க நோக்கி பார்க்கிறோம். யாரெல்லாம் வீட்டுல இல்ல பற்றாக்குறையா இருக்குதுன்னு ஆண்டவரை கவலைப்படுகிறார்களோ அவருடைய குடும்பத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பற்றாக்குறைகளையும் மாற்றி, எல்லா குறைவுகளையும் மாற்றி நிறைவான தேவன் நீர் அந்த குடும்பத்தை நிறைவாய் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நிறைவாய் நடத்துகிற கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது ஏன் குறைவை கண்டு புலம்புறீங்க? புலம்பாதீங்க, கர்த்தர் உங்களோடு. God bless you.